நம்ம இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தேர்வு அப்படின்னா யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த தேர்வு தான் நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய தேர்வு. ஒரு மிகப்பெரிய தேர்வு அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது குரூப் ஃபோர். இது வந்து பத்தாப்பு படிச்சவங்களுக்கான ஒரு எக்ஸாம். ஆனால் எல்லாருமே வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. TNPSC குரூப் ஒன், இந்த குரூப் ஒன்ல நீங்கள் பாஸ் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டிசி டிஎஸ்பியாக பதவியில் அமர முடியும். ப்ரிலிம்ஸுக்கு வந்து குறையாக தான் அப்ளை பண்ணுவாங்க. பட் ப்ரிலிம்ஸில் யார் நல்லா படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த இதை ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஜான மெயின்ஸுக்கு வந்து போக முடியும். நம்ம இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தேர்வு அப்படின்னா யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த தேர்வு தான் நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய தேர்வு. இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு டிகிரி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாம் ரொம்ப டஃப்பு, ஃபஸ்ட்டு போஸ்டிங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதர் ஸ்டேட்டில் தான் வந்து போடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து அப்ளை கூட பண்ண மாட்டாங்க. படித்த டிகிரியை பயன்படுத்தாமல் இருப்பாங்க. பட் இந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் மன தைரியத்தோட, தன்னம்பிக்கையோட, நம்பிக்கையோட அப்ளை பண்ணுறாங்களோ, எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, ஃபெயில் ஆனால் கூட ரீ அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணிட்டு ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் பதவியில் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ யூபிஎஸ்சிக்குன்னு சொல்லி நம்முடைய அகாடமி சார்பாக கைடன்ஸ் போயிட்டு இருக்கு. உங்களுடைய கனவு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இருக்குது அப்படின்னா இந்த பேஜில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், யூபிஎஸ்சிக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறாங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தேர்வு அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது குரூப் ஃபோரு. இது வந்து பத்தாப்பு படிச்சவங்களுக்கான ஒரு எக்ஸாம். ஆனால் எல்லாருமே வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க, அதனால இது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியுது. ஆனால் TNPSC குரூப் ஃபோரை விட ஒரு எளிமையான தேர்வு அப்படின்னா TNPSC குரூப் ஒன். இந்த குரூப் ஒன்ல நீங்கள் பாஸ் ஆகுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டிசி டிஎஸ்பியாக பதவியில் அமர முடியும். நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தலைமை பதவி எக்ஸாம் அப்படின்னா TNPSC குரூப் ஒன் எக்ஸாம் தான். ஸோ இந்த எக்ஸாமுக்கான கல்வி தகுதி கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மெயின்ஸை வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் எழுதுனா பாஸ் ஆக முடியும். இன்டர்வியூவை பொறுத்த மட்டும் வந்து நிறைய ஸ்கேம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் இருந்தால் கூட வந்து போஸ்டிங் போட மாட்டாங்க இப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து மித்து இருக்குது, கட்டுக்கதை இருக்குது. பட் இது எல்லாமே வந்து கட்டுக்கதை மட்டும்தான். நீங்கள் படித்த டிகிரியை உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா TNPSC குரூப் ஃபோரை விட இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களே மாதிரி ஒரு ஆண் பெண் தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்க, அவங்களும் டிசி டிஎஸ்பி பதவியில் வந்து அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு மீட்டிங் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் போகிறீங்க, ஒரு டிஎஸ்பி ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா இந்த பதவியில் இந்த சேரில் நமக்கு நம்ம உட்காரணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து கனவு இருக்கும். பட் அந்த கனவுக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் வந்து இந்த TNPSC குரூப் ஒன் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ஸோ கல்வி தகுதி எனி டிகிரி. மேக்ஸிமம் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து டிகிரி முடிச்சிருப்பீங்க. அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸு, ப்ரிலிம்ஸுக்கு வந்து குறையாக தான் அப்ளை பண்ணுவாங்க. பட் ப்ரிலிம்ஸில் யார் நல்லா படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த இதை ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜான மெயின்ஸுக்கு வந்து போக முடியும். ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, இந்த டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பொறுத்த மட்டும் கொஸ்டின் என்னவோ, அதாவது வினா என்னவோ அந்த வினாவுக்கு தகுந்த விடையை மட்டும் நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக மெயின்ஸில் வந்து கிளியர் ஆயிடலாம். அதே மாதிரி நேர்காணல் இன்டர்வியூ இன்டர்வியூவை பொறுத்த மட்டும் நீங்கள் இந்த தலைமை பதவிக்கு தகுதியானவரா, சர்வீஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா மக்களுக்கு எப்படி நீங்கள் சர்வீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு எல்லாமே கொஸ்டின் இருக்கும். இதை நீங்கள் ஹானஸ்ட்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நேர்காணல் வந்து பாஸ் ஆயிடலாம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக யூபிஎஸ்சி, TNPSC குரூப் ஒன் இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸு நேர்காணல் இந்த மூணு ஸ்டேஜுக்குமே வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூபிஎஸ்சிக்கான டெலிகிராம் லிங்க், TNPSC குரூப் ஒனுக்கான டெலிகிராம் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, கொஸ்டின் பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லி உங்களால் வந்து அப்சர்வ் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து டிகிரி படிச்சிருப்பீங்க, பட் நீங்கள் குரூப் ஃபோரு எழுத போகிறீங்க, அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா டிகிரி வந்து தேவையில்லை. நீங்கள் பத்தாப்பு கல்வி தகுதி வந்து போதுமானது. ஸோ யோசித்து நம்ம ஏன் டிகிரி படித்தோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்களாலையுமே வந்து யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், TNPSC குரூப் ஒன்னாக இருக்கட்டும் பாஸ் பண்ண முடியும். இது எல்லாத்துக்குமே உங்களுடைய மனநிலை மட்டும்தான். நீங்கள் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். மறுபடியும் சொல்கிறேன், குரூப் ஃபோரை விட TNPSC குரூப் ஒன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number, Telegram link இருக்குது. அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா அப்டேட்டுமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ தொகுப்பை டிகிரி முடிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் என்ன தகவல் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.